கதையோட பேர் இலவச இன்சுலின். கிராமத்திலிருந்து வந்திருந்தாள் வயதான தாய் சிவகாமி. ஏன் மகிழா, உணவு கட்டுப்பாடு கடைபிடிக்கலை, உடற்பயிற்சி செஞ்சு என்ன பிரயோஜனம், நடைப்பயிற்சி செஞ்சு என்ன பிரயோஜனம், மருத்துவரை பார்த்து மாத்திரையை அள்ளி அள்ளி போட்டுக்கிற. ஆமாம், சர்க்கரை அளவு அதிகரிச்சிருச்சுன்னா கட்டிலிருந்து காலை கீழே வைக்கும்போது கடுமையான வலி ஏற்படத்தான் செய்யும். ஓடி ஆடி வேலை செய்யணும். என்னதான் தினம் ஒரு மணி நேரம் நடந்தாலும் சில சமயம் சோம்பலாக படுத்திருக்க. மாதத்தில் பத்து நாள் நடப்பதும் இருபது நாள் காலையில் எட்டு மணிக்கு வரைக்கும் படுத்தே கிடப்பதும் சரியா? உடம்புல வியர்வை வரணும் மகிழா. ஒன்று பண்ணு, லீவை போடு, வா கிராமத்துக்கு வா, நம்ம தோட்டத்தில் வேலையை செய்ய. கிராமத்தில் தோட்டத்தை முதலாளி குடும்பத்தினர் மற்றவங்களுடைய தோட்டத்துக்கு வேலைக்கு செல்ல மாட்டாங்க. தன்னுடைய தோட்டத்துக்கு வர வேலையாளோட தானும் சேர்ந்து வேலை செய்வாங்க. ஒரு நாள் வெயிலில் வயலில் ஆட்களோட களை எடுக்கப்போ, அப்போ தெரியும் உனக்கு. உடம்பு குளிச்சது போல வியர்வை. காலையில் மோருடன் இஞ்சி போட்ட கம்மஞ்சோறு, மதியம் கீரை சட்னியோட ராகி களி, மத்தியானத்துக்கு நாகப்பழம், கொய்யாப்பழம், சீத்தாப்பழம், பப்பாளி அப்படின்னு மரத்திலிருந்தே கொக்கி கத்தி போட்டு பறித்து பறித்து சாப்பிட்டது எவ்வளோ இதமாக இருந்தது மனசுக்கும் வயிற்றுக்கும். இரவு மரவள்ளி கிழங்கு வேக வைத்த கஞ்சி சூடாக அம்மா கொடுத்தா. நல்லா குளிச்சுட்டு ஜம்முன்னு ரெண்டு மூணு டம்ளர் அந்த மரவள்ளி கஞ்சி குடிச்சாச்சு. தோட்டத்தில் இருக்கிற கயிற்று கட்டிலே படுத்து கொண்டாள் மகிழா. இப்படி இயற்கையே சுவாசிச்சுட்டு இருந்தா ஆடைகளுக்கான செலவை தவிர வேறு எதுவும் வேண்டியதில்லை. நகர கட்டுப்பாடு தான் இந்த மன வெறுமைக்கு காரணமா? அந்த காலத்தில் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெத்தலை பாக்கு போடுவாங்க. இந்த காலத்தில் சாப்பிட்டு முடிச்சுட்டு மருந்து மாத்திரை எடுத்து போட்டுக்கிறாங்க. படித்த படிப்பும் பார்க்குற வேலையும் ஆரோக்கியத்தை காக்க மாட்டேங்குது. ஏன்னா நம்ம நாமளே கவனிக்க நேரம் கொடுக்க மாட்டேங்குதே. நேரம் இருக்குது, ஆனால் நம்ம தான் அதை உபயோகப்படுத்துறதில்ல. குனிஞ்சு நிமிர்ந்து அடிக்கடி எழுந்து நடக்காதவங்க பணத்தை மட்டும் சேர்க்குற அளவுக்கு நோயையும் சேர்த்து வச்சுருக்காங்க. இனிமேல் ஒவ்வொரு வார விடுமுறையிலையும் இப்படி தோட்டத்தில் வந்து முழுக்க முழுக்க தோட்ட வேலையெல்லாம் செய்யணும். இப்போல்லாம் வார விடுமுறையில் மகிழா மட்டுமா வந்தால் அவள் கூட வேலை செய்கிற எல்லாரும் வந்துடுறாங்க. மகிழாவோட ஃபேமிலி டாக்டர் என்ன தெரியுமா சொன்னார்? இலவச இன்சுலின் கிடச்சிருச்சு மகிழா உங்களுக்கு. சாப்பாடு போட்டும் பணம் கேட்காத உடற்பயிற்சி கூடந்தான் இந்த குனிஞ்சு நிமிர்ந்து நடந்து வேலை பார்க்குற வேலை.